நிச்சயமாக என்னுடைய பொறுமையை இழக்க செய்திருக்கிறது என்பதை நான் இங்கே சொல்லியாக வேண்டும். மாப்போசியை விட திராவிட இயக்கத்தை விமர்சித்தவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. Tamil என் தாய்மொழி என்றால் சமஸ்கிருதம் என் தந்தை மொழி. பாரத பண்பாடுதான் நம்முடைய பண்பாடு. சமஸ்கிருதத்தை நாம் எல்லோரும் கற்க வேண்டும். இந்திய தேசியம் என்பது உண்மை என்றெல்லாம் திராவிட இயக்கத்திற்கு எதிராக போர் தொடுத்தவர் மபொசி. அவருக்கும் சிலையை நாங்கள் தான் திறந்தோம், நாம் தான் திறந்தோம். இன்றைக்கு மபொசி செய்யாத வேலையை கூட இன்னும் கொஞ்சம் அதிகமாக சில அறிஞர்கள், ஒரு காலத்தில் நான் அதிகம் நேசித்த அதிகம் படித்த Tamil அறிஞர்கள் எல்லாம் இன்றைக்கு சுபவியை தாக்குகிறார்கள். உள்ளபடியே கவலைப்படுகிறேன், ஆத்திரப்படுகிறேன், அவர்களுக்கு பதிலளிக்க எண்ணுகிறேன். வார்த்தைகளுக்கு அளவு இருக்கிறது. அறிவாலயத்து திண்ணையில் ஒட்டி கொண்டிருக்கின்ற குடியேற்றவாதி என்று ஒரு வார்த்தை என்னிடத்திலே வாலாசா வல்லவன் சொன்னார். இவ்வளவு மோசமாக பேசுகிறார்கள் என்று சொன்னார். எனக்கு கோபம் வந்தது. கோபம் வந்ததற்கு பிறகு அண்ணாவும் கலைஞரும் காட்டிய அந்த பொறுமை வந்தது. நான் சொன்னேன், ஒன்றும் தவறாக இல்லையே. அண்ணா அறிவாலயம், அங்கே படுக்கறை இல்லை, திண்ணைதான் இருக்கிறது, அங்கு உட்கார்வதுதான் அவசியம். ஆனால் கமலாலயத்தினுடைய கழிவறைக்குள்ளே போய் அதை சுத்தப்படுத்துகிற வேலையை நாம் செய்துவிடக்கூடாது என்று அவர்களுக்கு நான் எச்சரிக்கிறேன். அப்புறம் திராவிடர் தமிழர் பேரவை, இது என்ன கருவாட்டு சாம்பார் இப்படி சொல்லலாமான்னு கேட்டார் வாலாசா வல்லவன். நான் கேட்டேன், அதுவும் சரியாக தான் சொல்லியிருக்கார். இந்த மண்ணில் உணவு முறையில் கருவாடும் சாம்பாரும் சரிசமமாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். அதை செய்து கொண்டிருக்கிறார் சுபவீ என்று சொன்னேன். ஆக நம்முடைய எதிரிகள் நம்மை பேசுவதை விட எதிரிகளின் நிழலிலே இருந்து பேசுபவர்களுக்கு நாம் பதில் சொல்ல வேண்டிய ஒரு மோசமான நிலையில் இன்றைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த வழியில் இங்கே சொன்னார்களே, பகுத்தறிவாக இருந்தாலும் புரட்சியாக இருந்தாலும் விடுதலையாக இருந்தாலும் உண்மையாக இருந்தாலும் மன்றமாக இருந்தாலும் அல்லது புதுவாழ்வாக இருந்தாலும் அல்லது தென்றலாக இருந்தாலும் முரசொலியாக இருந்தாலும் அந்த வரிசையில் இன்றைக்கு திராவிட முழக்கம் நம்முடைய கைகளிலே வந்திருக்கிறது. இதை அவர் நடத்துகிற போது இருக்கின்ற நெருக்கடிகளை எல்லாம் நம்முடைய நக்கீரன் கோபால் இங்கே சொன்னார். நான் சுபவீ அவர்களுக்கு சொல்லுகிறேன், இந்த பத்திரிகையை நீங்கள் அல்ல, நாம் எல்லோரும் சேர்ந்து தொடர்ந்து நடத்துவோம்.
என்ன துணிச்சலோடு நடத்துவோம் என்று சொன்னால், பெரியார் சொன்னார்ல, மயிரை கட்டி மலையை இழுக்கிறேன், வந்தா மலை போனா மயிறு. அந்த துணிச்சலோடு நாம் நடத்துவோம். ஏனென்றால் இன்றைக்கு இந்தியா முழுக்க தலைவர்கள் இருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும், அது மதவாத கட்சி என்று உணர்கின்ற அரசியல் தலைவர்கள் காஷ்மீரிலே ஃபாரூக் அப்துல்லா தொடங்கி காஷ்மீரிலே கடைசியில் இருக்கின்ற பினராயி விஜய் வரை இருக்கிறார்கள். எல்லா தலைவர்களுக்கும் செல்வாக்கு இருக்கிறது, எல்லா தலைவர்களுக்கும் அரசியல் கட்சியினுடைய அங்கீகாரம் இருக்கிறது. ஆனால் இந்த பாரதிய ஜனதா கட்சியை, ஆர்எஸ்ஐ, மோ மோடியை, அமித்ஷாவை அவர்கள் கொண்டிருக்கின்ற தத்துவத்தை வீழ்த்துகின்ற மருந்து அவர்கள் கையிலே இல்லை. அந்த மருந்து தமிழ்நாட்டில் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் கலைஞரும் கொடுத்த காரணத்தினால் அந்த மருந்தை வைத்திருக்கின்ற, அந்த வெடிகுண்டை வைத்திருக்கின்ற இந்த இயக்கங்கள் தான் அவர்களை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய வல்லமை பெற்றிருக்கின்றன. அதனால்தான் அவர்கள் நம்மை பார்க்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சி என்று சொன்னால் அது என்ன என்று அவர்கள் கேட்கிற போது நாங்கள் சொல்லுகிறோம், ஒரு காலத்திலே திராவிடம் என்றால் நம்முடைய பேராசிரியர் தான் நீங்கள் சொன்னார், இன்றைக்கு அது கருத்தியலாக வந்திருக்கிறது. இந்த திராவிடம் என்கிற வார்த்தையை நாம் விட்டுவிட்டு தமிழ் என்று போனால் ஆரியம் இங்கே வந்துவிடும். ஆரியத்தை தடுத்து நிறுத்துகின்ற ஒரு சொல்லாட்சி இருக்கிறது என்று சொன்னால் அது கருத்தியல் ரீதியாக, நிலவியல் ரீதியாக, மொழியியல் ரீதியாக திராவிடம் மட்டும்தான் என்பதை நாம் உறுதியோடு ஏற்கலாம். எனவே அந்த விதத்திலே இன்றைக்கு திராவிட முழக்கம் வெளியே வந்திருக்கிறது. இங்கே சொன்னார்கள், நம்முடைய நவாஸ்கனி கூட இங்கே சொன்னார், மிருக பலத்தோடு இருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி, மிருக பலத்தோடு இருக்கிறார்கள். யாரை பார்த்தாலும் பயப்படுவதில்லை, காங்கிரஸை பார்த்தால் பயப்படுவதில்லை, சிபிஐ சிபிஎம்முக்கு எண்ணிக்கையே இல்லை. ஆனால் அவர்கள் பார்த்து பயப்படுவது தமிழ்நாட்டு எம்பிக்களை மட்டும்தான் பார்த்து பயப்படுகிறார்கள். எங்களுடைய கருத்துக்கள் அவை குறிப்பிலே ஏறிவிடக்கூடாது என்பதிலே கவனமாக இருக்கிறார்கள். அரசியல் சட்டத்தினுடைய முன்னூற்றி எழுபதாவது பிரிவு, அந்த பிரிவு நேரு அவர்களால் அன்றைக்கு அரசியல் சட்டத்திலே கொண்டு வரப்பட்டது என்று அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு. எதற்காக கொண்டு வரப்பட்டது என்பது அவர்களுக்கு தெரியும். ஆனால் முன்னூற்றி எழுபதை வேண்டுமென்றே நேரு வைத்திருந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு காஷ்மீரில் இவ்வளவு பிரச்சனை என்று ஒரு கதையை, ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள். நான் ஆதாரத்தோடு சொன்னேன். அவர் மே மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் மறைவதற்கு ஆறு மாதத்திற்கு முன்பாக மேற்கு வங்காளத்தினுடைய முதலமைச்சர் பி சி ராய்க்கும், அதே போல இந்தியாவினுடைய இரண்டாவது காந்தி என்று பின்னாலே போற்றப்பட்ட ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்களுக்கும் அவர்கள் எழுதிய கடிதங்களுக்கு நேரு எழுதுகிறார், இன்றைக்கு வாக்கெடுப்பு வைத்தாலும் காஷ்மீர் மக்கள் நம்மோடு இருக்க அவர்கள் தயாராக இல்லை. அவர்கள் உடல் இங்கே இருக்கிறது சட்ட ரீதியாக, உள்ளம் பாகிஸ்தானோடு இருக்கிறது. இந்த சூழலில் அரசியல் சட்டத்தினுடைய முன்னூத்தி எழுபதாவது பிரிவை எடுத்துவிட்டால் இந்தியாவிற்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது என்று எழுதுகிறார். இன்னும் சொல்ல போனால் ஐநா மன்றத்திலே பிளபிசைட் பொது வாக்கெடுப்பு நடத்துவோம் என்கின்ற உறுதிமொழியை வழங்கினோம். நேரு மீது உள்ளபடியே குற்றஞ்சாட்டுவதாக இருந்தால், மாநில சுயாட்சியை, மாநில சுய நிர்ணய உரிமையை குற்றஞ்சாட்டுவதாக இருந்தால் நேரு மீது ஒரே ஒரு குற்றச்சாட்டு வைக்கலாம். என்ன குற்றச்சாட்டு? சொன்ன வாக்குறுதியை தவறினார் என்று குற்றச்சாட்டு வைக்கலாம். உள்ளபடியே சொல்வதாக இருந்தால் என்ன சொன்னார்? காஷ்மீரை இணைக்கிற போது முன்னூத்தி எழுபதை கொண்டு வருகிற போது ஒன்றை சொன்னார், நாங்கள் பொது வாக்கெடுப்பு நடத்துவோம், பிளபிசைட், அந்த மக்கள் காஷ்மீரோடு இணைந்தால் எங்களுக்கு வருத்தம் இருக்காது என்று சொன்னவர் நேரு, நாடாளுமன்றத்தில் சொன்னவர் நேரு. ஆனால் சொன்னதற்கு மாறாக இந்தியாவுடைய ஒருமைப்பாட்டுக்கு கருதி உங்களுடைய நலம், என்னுடைய நலம், அவருடைய நலம், எல்லா சுயநலமும் பொதுநலமும் கலந்து ஐநா மன்றத்திலே போய் சொன்னார், நாங்கள் மூன்று தேர்தலை நடத்திவிட்டோம், அறுபத்தி மூன்றாம் ஆண்டு நாங்கள் மூன்று பொது தேர்தலை நடத்திவிட்டோம். அந்த மூன்று பொது தேர்தலும் அமௌண்ட் பிளபிசைட். அதை பிளபிசைடாக வைத்துக் கொள்ளலாம், பொது கருத்து கணிப்பாக வைத்துக் கொள்ளலாம், அந்த தேர்தலே போதும், அவர்கள் எங்களோடு இருக்கிறார்கள் என்று அங்கே சொன்னார். அதிலே உண்மை இருந்ததா என்பது விவாதத்திற்குரியது. ஆனால் அது உண்மையோ பொய்யோ, அதற்கு பின்னால் அவருக்கு இருந்த தேசபக்தி, அவருக்கு பின்னால் இருந்த நாட்டுப்பற்று இன்றைக்கு அவரை நேருவியன் பிளண்டர் என்று அமித்ஷா சொல்லுகிறார். நான் எழுந்து சத்தம் போட்டேன், மிஸ்டேக்னு கூட சொல்ல தப்பு இல்லை, எல்லாரும் மிஸ்டேக் பண்றதுதான். ஆனால் நேருவியன் பிளண்டர், பிளண்டருங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமான்னு கேட்டேன், என்ன உட்கார வச்சுட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரை அவர் எழுதிய எல்லா கடிதங்களிலேயும் முன்னூத்தி எழுபது தற்காலிகமானதுதான், ஆனால் அந்த மக்கள் நம்மோடு வருகின்ற மனநிலை இல்லை, அவர்களுக்கு பாசம் இன்னும் பாகிஸ்தானோடு தான் இருக்கிறது என்பதை தொடர்ந்து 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 நாடாளுமன்றத்திலே வெளியேயும் சொன்னவர் நேரு. அந்த நேருவை இன்றைக்கு தேசத்திற்கு எதிரானவராக, இந்த தேசத்தை ஏதோ விட்டு கொடுத்தவராக, அணுக தெரியாதவராக, அரசியல் ஞானம் இல்லாதவராக அவர்கள் சித்தரிக்கிறார்கள் என்றால் எப்படி பெரியாரை ஏற்றுக்கொள்வார்கள்? எப்படி அம்பேத்கரை ஏற்றுக்கொள்வார்கள்? நாங்களா சொன்ன தனின்னு இப்போ அம்பேத்கர் உள்ள வாங்கி சிரிச்சு முடிச்சிட்டீங்க அநேகமா. அம்பேத்கர் இந்துத்துவ அம்பேத்கர் ஆயிட்டார். நான் தான் அடிக்கடி சொல்லுவேன், பொட்டலம் கட்ட முடியாத ஒரே நெருப்பு பெரியார். மற்ற எல்லாத்துக்கும் பொட்டலம் கட்டிட்டான். இந்துத்துவ அம்பேத்கர் என்ன சொல்றாங்க? அம்பேத்கர் இஸ்லாத்துக்கு போகவில்லை, அம்பேத்கர் கிறிஸ்துவத்துக்கு போகவில்லை, அம்பேத்கர் பௌத்தத்துக்கு போனார். புத்தர் பத்து அவதாரங்களில் ஒருவர்.